தச்சு தொழில் பழகுவோம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெடிமேட் டோர் சிங்கிள் டோர் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த நிலையில் அகலம் வந்து உள்கூடு அளவு முப்பத்தி ஒன்றரை இருக்குது, உயரம் எழுபத்தி ஒம்பது இன்ச்சு இருக்குது. இந்த டோரோட ஸ்டாண்டர்டு அளவு என்னென்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அகலம் இருக்கும், இல்லைன்னா முப்பத்தி மூணு கூட இருக்கும். உயரம் வந்து எண்பத்தி ஒரு இன்ச்சு இருக்கும்.
விடுவார்.
முதல்ல டோரை தூக்கி உள்பக்கமாக அணைச்சி வச்சு அந்த பக்கம் ஃப்ரண்டிலேருந்து உள்கூடு அளவை அப்படியே சுற்றி மார்க் பண்ணணும். மூணு பக்கமும் மார்க் பண்ணணும். உயரத்தில் கால் இன்ச்சு லூஸ் வச்சு அதையும் மார்க் பண்ணிக்கணும். இதில் பேனா வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பேனா வச்சு மார்க் பண்ணால் அந்த அளவுக்கு சரியாக தெரியாது. அதனால் அதுக்கப்புறம் நான் குத்தூசி போட்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். இதுதான் நான் அந்த மார்க் பண்ண கோடு. உயரத்தில் வந்து ஒரு இன்ச்சு கூட இருக்குது. உயரத்தை வந்து இந்த கோட்டுக்காகவே அறுத்துடலாம், மேலேயும் கீழேயும். அகலம் அறுக்கும்போது மட்டும் ஒரு வீசம் உள்ள தள்ளியாக இருக்கணும். இதுதான் அந்த அகலத்தில் உள்ள கோடு. இந்த கோட்டுக்கு உள்ள ஒரு வீசம் உள்ள தள்ளி அறுத்தோம்னா ரெண்டு பக்கமும் வீசம் வீசம் உள்ளே இருக்கும்போது அரை கால் இன்ச்சு நமக்கு லூஸ் வந்துடும். நம்ம இலப்புளி போட்டு அதிகம் இழைக்க வேண்டியதில்லை. சும்மா லேசாக ஒரு டேப்பர் மட்டும் தள்ளுறதுக்காக மட்டும் இலப்புளி இழைச்சிக்கணும். அடுத்தது கீ பக்கம் நம்ம ஒரு டைல்ஸுக்கான லூஸு லூஸ் வரி இருப்பேன். இதை இந்த லூஸையும் உருவி இதையும் அறுத்துடலாம். இதையும் கோட்டுக்காகவே அறுத்துடலாம். அதே மாதிரி இன்னொரு அகலத்தையும் வீசம் உள்ள தள்ளி அறுத்துக்குவோம்.
நாலு பக்கமாக அறுத்தாச்சு. இது அறுத்ததுக்கப்புறம் மூலமட்டத்தை வச்சு பார்த்தோம்னா லேசாக ஒரு டேப்பர் இருக்கும். அந்த மிஷினை அறுக்கும் போதே ஒரு வீசம் அரை வீசம் டேப்பராக தான் இருக்கும். அதனால தான் உள்பக்கமாக இருக்கிறது. இப்போ வந்து நம்ம இதுக்கப்புறம் மறுபடியும் இலப்புளி போட்டு கொஞ்சம் ஓரளவு இழைச்சிக்கணும். இழைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டோரை தூக்கி வச்சு காட்டணும் பாருங்கள், லூஸு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெடிமேட் டோரை பொறுத்தவரையும் லூஸு கூடவே வைக்கலாம். ஏன்னா இதில் உள்ளே போட்டிருக்க மரம் மாஞ்சக்கை இந்த மாதிரி இந்த மாதிரி நாட்டு மரம் தான் உள்ளே வச்சுருப்பாங்க. அதனால் இது உப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லூஸு கூட இருக்கலாம். இதில் உயரத்தில் கால்ரை கழிஞ்சு லூஸ் வச்சுருக்கேன். அகலத்தில் ஒரு அரை கிழஞ்சி இல்லை மூணு விஷம் இருக்கும் அகலத்தில் லூஸ் இருக்கும். இதுக்கப்புறம் இது வந்து ஓரத்தை இழைச்சிட்டு சீல் வச்சு முடிச்சிடலாம். பெரும்பாலும் நீங்கள் ரெடிமேட் டோர் போடுறதுன்னா இந்த ரெடிமேட் டோரை பொறுத்த வரையும் அது கொஞ்சம் காஸ்ட்டு கூட உள்ளதாக போட்டு போட்டிங்க போட்டிங்கன்னா கொஞ்சம் லைஃப் கூட இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு டோரோட லைஃபு கம்மியாக தான் இருக்கும். இது கொஞ்சம் ஓரளவு பெட்டரான டோரு. ரெடிமேட் டோரை பொறுத்த வரையும் உள்ற வந்து வெறும் பீஸ் தான் வச்சுருப்பாங்க. அவுட்டரில் மட்டும்தான் சட்டம், நாலு பக்கமும் சட்டம் இருக்கும். உள்ற வெறும் பீஸ் பீஸாக தான் இருக்கும். இதில் வந்து மாஞ்சக்கை இந்த மாதிரி கருவ மரம், இந்த மாதிரி நாட்டு மரம், வேம்பு இந்த மாதிரி மரம் தான் இருக்கும் அதில் உள்ற. இந்த டோர் இப்படி தான் இருக்கும். த ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஒரு ஃபோர் எம்எம் சீட் அடிச்சிருக்கும். இடையில மட்டும் மரம், வேம்பு, பலா, மாமரம் இந்த மாதிரி மரத்தோட பீஸ் போட்டு இடையில வச்சு வரிசையாக அடுக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் வரிசையாக பீஸ் பீஸாக அடுக்கியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks to வாட்சிங். நன்றி, வணக்கம்.